எங்க Pandiyamma எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். வந்து எஸ், நாங்கள் திருப்பியும் again we are back to Madurai.
எல்லாருக்கும் வணக்கம்.
So Madurai வந்தாலும் என்ன ஸ்பெஷல்? அம்மாச்சியோட cooking vlog தான் ஸ்பெஷல். எல்லாரும் வந்து அம்மாச்சியோட cooking vlog போடுங்க, cooking vlog போடுங்கன்னு கேட்குறீங்க. அதனால அம்மாச்சி இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான cooking vlog என்ன பண்ண போகிறோம்?
ஆமாம். ஓ எல்லாமே வச்சுட்டோம். மீன் குழம்பு வச்சோம், குடல் வச்சோம், எல்லாமே வச்சுட்டோம்.
ஆமாம் ஆமாம்
இன்றைக்கி வந்து இந்த நம்ம கிடா வெட்டி சாப்பாடு போடுவோம்ல, அப்போ ஒரு கூட்டுக்கறி வைப்போம்ல, அந்த கூட்டுக்கறி வந்து இன்றைக்கி செஞ்சு தரப்போகிறேன்.
ம் ஆமாம், மட்டனில் மட்டன் கூட்டுக்கறி.
மட்டன் மட்டன் கூட்டுக்கறி. என்ன சுக்கா பார்த்தீங்க?
ஆத்தன் ஆ ஆமாம்.
கூட்டுக்கறி இன்னும் பார்க்கல.
ஸோ ஆத்தென்டிக்கான மட்டன் கூட்டுக்கறி.
கூட்டுக்கறி தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். அதுக்கு ஆமாம்
நம்ம எப்படி பாண்டி கோயிலில் இல்லை நம்ம வீட்டு கடா வெட்டு வச்சாலுமே அந்த மாதிரி தான் கூட்டுக்கறி இருக்கும்.
வைப்போம்,
ஸோ அதோட வந்து இன்னைக்கு மினி குட்டி போர்ஷனில் பண்ணுறோம். கடா வெட்டுனா பெரிய பெரிய ஆடுல பண்ணுவோம்.
செய்வோம். இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாமா?
அதனால் இதுக்கு தேவையான பொருட்கள் இதோ.
வாங்க. நல்லா வெள்ளாட்டங்கறியை இப்படி குட்டி குட்டியாக இப்படி டைமண்ட் மாதிரி அழகாக சதுரஞ்சதுரமாக வெட்டி வச்சுக்கிறணும்.
ஆமாம்.
வெங்காயம், தக்காளி, புதினா, மல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூடு பேஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம்.
ம் ம் சூப்பர். ஆ ம்
இன்றைக்கி பாப்பா முன்னாடியே வெங்காயம்லாம் வெட்டி கொடுத்துருச்சு.
கேட்பாங்கன்னு தெரியும், அதனால உரிச்சு வெட்டி கொடுத்தாச்சு.
ஆவா. மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி, உப்பு. இப்போ ஆமாம், இப்போ எப்படி சமைக்கிறோன்றதை இப்போ பார்க்குறோம்.
இவ்வளோதான். ஆமாம், ஓகே, ப்ராசஸ் ஸ்டார்ட்.
இப்போ ஒரு ஆமாம்
ஆமாம், என் கூட இன்னொரு ஜீவன் இருப்பார். மாமா எங்க மாமா எங்க எல்லாருமே கேட்பீங்க. மாமா ஒரு சின்ன ஒர்க்னால வெளில போயிட்டாரு. அதனால இன்னைக்கு வந்து விலாகை நானே தனியாக ஹேண்டில் பண்ணலாம். கைப்புள்ள கிச்சா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு விலாகை தனியாக ஹேண்டில் பண்ணுறோம்.
ம் ஒரு அடி கனமான பாத்திரம் குக்கர் எடுக்கலாமா பாப்பா?
எத்தனை அடி அம்மாச்சி? ரெண்டு அடியா மூணு அடியா?
ஏய் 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 என்ன அவன் இருந்து ஆனால் கடிச்சோக்கு சொல்லுவியான்னு நம்ம ரெண்டு பேருமா பண்ணுறோம்.
இல்ல அந்த குறைய இருக்கக்கூடாதுன்னா எந்த அடி ஏழு அடின்னு கேட்டேன்.
ஆமாம்,
அடி கனமான பாத்திரம்.
இந்த இருக்குடா அந்த அது கடைசி வச்சுக்கிருவோம்.
ஆ இந்த குக்கர்.
குக்கர் எடுங்க. ஆ இந்த குக்கர் எடு.
ஆமா, மட்டன் முதல்ல வேக வைக்கலங்க.
ஆ வேக வைப்போமா? எந்த ஒரு இதுவுமே நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இது நம்ம வீட்டில் செக்கு நல்லெண்ணெய்.
ஆமா,
இங்கே மதுரையை பொறுத்தவரையும் தும்பை செக்கு நல்லெண்ணெய் தான் வாங்குவேன்.
சூப்பரா இருக்கும்.
ஆமாம், முதல்ல சட் இது வந்து எப்பயுமே எந்த பாத்திரம் வச்சாலும் பாத்திரம் நல்லா சூடு ஏறணும்.
சூடு ஏறணும்.
சூடு ஏறின பிறகு ஊற்றுனோம்னா சீக்கிரம் வேலை நடக்கும்.
ஆனா ஊர்க்கறி ஊர்க்கறி தான். இப்போ நம்ம ஊர் கறினா அது ஒரு ஒரு தனி கலரு. அந்த பாருங்களேன், அதான் தெரிஞ்ச கடையா இருந்தா மனசு போல அள்ளி போடுவாங்க இங்கெல்லாம்.
நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவியாச்சு. ஆமாம், சூப்பராக இருக்கும் பாருங்க கூட்டுக்கறி.
சூப்பர். இதுலயே இன்னும் இந்த கறியிலலாம் இன்னும் நம்ம கைமா பண்ணோம்னா வேற லெவல்ல இருக்கும். நான் இங்க ஸ்டைல் அம்மாச்சி கைமா எப்படி பண்றாங்கன்னு ஒரு நாள் நான் எடுக்கிறேன்.
இன்னொரு நாளைக்கு பண்ணுவோம்,
ஏன்னா நீங்க வந்து அப்பத்தா அம்மா பண்ணி பார்த்துருப்பீங்க, அம்மாச்சி ஸ்டைல் எப்படி பண்றாங்க பார்ப்போம்.
செஞ்சு தரேன். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றணும்.
காஞ்சிருச்சு, கிட்ட வாங்க.
கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் தாளிக்கிறப்ப தான் நிறையா எண்ணெய் ஊற்றணும்.
ம் ஓகே, வெறும் கறி அள்ளி போட போகிறோம்.
இப்போ எதுவுமே பண்ணக்கூடாது. கறியை மட்டும் அள்ளி போட்டு இந்த இதில் வதக்கணும்.
ம் ம் அள்ளி அப்படியே கொட்டிடக்கூடாது, கையில் அரிச்சு அரிச்சு போடணும்.
சரியா? எண்ணெய் க கையில் அரைச்சி அரைச்சி அள்ளி போடணும்.
சிறப்பு.
பரவாயில்லையே, பிள்ளை கரெக்டாக சொல்கிறாளே.
இல்லை கிரெயின் அம்மாச்சி, கிரெயின்.
ஸோ இப்போது மட்டன் நல்லா நம்ம தண்ணியே ஊற்றலை, அந்த மட்டன்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாருங்களேன்.
வந்து பாருங்க, இந்தா தண்ணியை ஊற்றலை பார்த்தியா? இந்த எப்படி இருக்குது? நல்லா வெறும் எண்ணெய் கொஞ்சோன்னு கொஞ்சோண்டு எண்ணெய் தான் ஊற்றணும்.
நல்லா சோயா சங்கு மாதிரி இருக்குது.
ஊற்றிட்டு வெறும் கறி தான் போட்டு அந்த கறியில் உள்ள இது போடுறேன். இப்போ இதில் என்ன போடணும்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன்.
என்ன போட போகிறோம்? ம் ஒரு ஸ்பூன். இப்போ நம்ம கறி எவ்வளோ எடுத்தோம் அம்மாச்சி?
நம்ம முக்கால் கிலோ
முக்கால் கிலோக்கு இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ஒரு ஸ்பூனு. இதில் மல்லி மல்லிப்பொடி
வெறும் மல்லி,
மல்லிப்பொடி கொஞ்சம், இந்தா
இதுவும் ஒரு ஸ்பூன்.
மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடும்.
ம்
தனி மிளகா பொடி இருறா பாப்பா.
இதாக இருக்கு,
ஆ, தனி மிளகா பொடி
ஒரு ஸ்பூன்
ஒரு ஸ்பூன் போடுவோம். ஏன்னா நம்ம மிளகு சீரகத்தை வறுத்து பவுட்ரு பண்ணி இது பண்ணுறதுனால கொஞ்சமாக மிளகா பொடி.
ஆட் பண்ண போகிறோம். ம் போட
மஞ்சத்தூள் போடக்கூடாது. மஞ்சத்தூள் போட்டோம்னா அந்த சுக்காவில் உள்ள அந்த கலரே மாறிடும்.
வராது.
அந்த கலர் வேணும்.
ஓ சூப்பர்.
இது போட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு போடணும்.
உப்பு
உப்பு தேவையான அளவு உப்பு.
எங்களுக்கு கையளவு கண்ணளவு, உங்களுக்கு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க.
ஆமாம், உப்பு போட்டுக்கோங்க.
தேவையான அளவு திருப்பி கடைசியாக போட்டுக்கோங்க.
ஆமாம், கம்மியாக போடுங்க, தேவைன்னா போட்டுக்கிறலாம்.
திருப்பி கடைசியாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இந்தா இதே மாதிரி. ஆ, இப்போ இதில் என்னென்ன போட்டிருக்கோம்?
எண்ணெய் ஊற்றணும், கறியை போட்டோம், தண்ணி வர வேண்டும்.
ம்,
பிறகு மல்லித்தூள் போட்டோம் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன் அம்மாச்சி போட்டாங்க. அண்ட் உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டாங்க.
ஆமாம்,
இப்போ வதக்க போகிறோம்.
போட்டு அவ்வளோதான். இப்போ இது முங்குற அளவுக்கு தண்ணி.
இது முங்குற அளவுக்கு தண்ணி.
ஆ, கறி முங்குற அளவுக்கு ஊற்றுனா போதும்.
இது வெந்ததுக்கு அப்புறம் கூட நம்ம சும்மா கூட அப்படியே சாப்பிடலாம்ல அம்மாச்சி, நல்லா இருக்கும்ல.
ம், சாப்பிட்லாம். உப்பு கறி மாதிரி இருக்கும்.
ஆ உப்பு கறி மாதிரி இருக்கும்.
ம், இந்த கறி மு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றுனா போதும்.
அந்த சூப்பு குடிக்கலாம், நல்லா இருக்கும்.
ஏன்னா கூட்டாக தானே வைக்க போகிறோம்.
ம் ஆமாம்,
அப்போ தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது.
ஓகே.
இவ்வளோ தான்.
ஆ கலரே பார்க்க சூப்பராக இருக்கு,
இதுக்குரிய மூடி கொடு, சூப்பராக இருக்கும். இதை
நறுமணம் வருகிறது. இப்போ எத்தனை விசிலு
ஒரு விசில் வந்தோடனே சிம்மில் போட்டுறணும்.
போட்டுட்டு
சிம்மில் போட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம்.
ஆ
ஏன்னா விசில் வந்துகிட்டே இருக்கும், அப்படி வரக்கூடாது.
ம் ம்
ஒரு விசில் வந்தோடனே சிம்மில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டோம்னா அப்படியே இருக்கும்.
பத்து நிமிஷம் வெந்துடும்.
அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நம்ம பண்ணணும்.
இப்போ வந்து அம்மாச்சி சொன்ன மாதிரி மிளகு சீரகம் நம்ம வறுக்க போகிறோம்.
மிளகு சீரகம் இதை இது பண்ணுறதுக்குள்ளே மிளகு சீரகத்தை வறுத்து பவுடர் பண்ணி, மிளகு சீரகம் எடு,
டிங் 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 இந்தா இருக்கு.
சீரகம் மிளகு
டிடுக் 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 டிடுக். இங்கே தேடுறது பெரிய கஷ்டமே இல்லை, எல்லாமே கரெக்டாக அம்மாச்சி போட்டு வச்சிருப்பாங்க.
இப்போ போட்டு வச்சுருப்பேன். இது மிளகு சீரகம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க.
ஆம்லேட், பெப்பர் சிக்கன், உருளைக்கிழங்கு எதுக்காலும் போட்டுக்கலாம்.
ஆ, ஆம்லேட் போடலாம், எதுக்குனாலும் உருளைக்கிழங்கு எதுக்குனாலும் போட்டுக்கிறலாம்.
ம்
அதனால் நம்ம எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் போட்டு வ இது எக்ஸ்ட்ராவே வறுக்கிறேன்.
ஒரு கை அளவு மிளகு, ரெண்டு கை. ஓ எக்ஸ்ட்ரா இருக்கிறீங்க.
ஆமாம், இதை வச்சுக்க.
ஆமாம்,
ரெண்டு பங்கு மிளகுனா ஒரு பங்கு சீரகம்.
ஒரு பங்கு சீரகம் போடணும்.
ஏன்னா சீரகம் ரொம்ப போட்டாலும் கசக்கும்.
சரி. இது வறுக்கும் போது ஒரு சூப்பர் ஸ்மெல் வரும்.
ஆமாம், வந்து பாருங்கள், இது வறுக்கணும். வெறும் சட்டியில் எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கணும். ஆ பாப்பா, இது க பத்து நிமிஷத்தில் விசில் அடங்கட்டும்.
எஸ் அம்மாச்சி.
அதுக்குள்ளே இந்தா பெப்பர் மிளகு சீரகம் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இப்போ ஒரு நல்லா எந்த இதில் பண்ணுறோமோ,
ம். மிளகு சீரகத்தை அம்மாச்சி பொடி பண்ணிட்டாங்க. ம். This is the second part of mutton கூட்டுக்கறி.
ஆமாம், நல்லா ஒரு வடை சட்டி வச்சுட்டு எந்த இதில் பண்ணுறோமோ சட்டி வச்சுட்டு காயவும் எண்ணெய் எப்பயும் போல்.
ஆமாம். ம். நல்ல எண்ணெய் மனது போல ஊற்றி கொள்ளுங்கள்.
ஆமாம்,
ஆ, நல்ல சூடாயிருச்சு.
நல்லெண்ணெய் ஊற்றுறோம்.
ம்.
எண்ணெய் காஞ்ச உடனே இந்த இதெல்லாம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல, பட்டை, சோம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய் எல்லாமே போட்டிருக்கோம்.
ம். பட்டை சோம்பா அம்மாச்சி? ம்.
இது கொஞ்சம் வெங்காயம் எடுத்து ரெடியாக வச்சுக்க. இதை போட்டோன்னே ஆமாம்
அன்ய மார்க் கெட் செட் போடுங்க.
டப்புன்னு போட்டுறாது, தெரிக்கும். ஆ கொண்டா. ம் அப்படியே வெங்காயத்தை போட்டு வதக்கணும்.
இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு என்ன வெங்காயம் தெரியுது? இதை பார்க்க பெரிய வெங்காயம் மாதிரி தானே இருக்கு. ஆனா இது சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம்
நானே இப்ப ஆச்சரியப்பட்டேன், என்ன மாத்தி பெரிய வெங்காயத்தை போய் பார்த்தா இதுதான் சின்ன வெங்காயம் இங்க.
வெங்காயம் வந்து நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக இருக்கும். இதை நல்லா வதக்கணும்.
வதக்கணும்.
எனக்கு கொஞ்சம் கூட்டாக வேணும் அப்படின்னா இப்போ நான் ஒரு மாதிரி பண்ணுறேன்.
ம்.
எங்களுக்கு கூட்டாக வேணும்னா தேங்காய் தேங்காய் முந்திரி பருப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றிக்கிறலாம்.
ம். சூப்பர்.
ஊற்றிட்டோம்னா நல்லாயிருக்கும் இன்னும்.
ஆ, அது இன்னும் சூப்பரா இருக்கும் சப்பாத்திலாம் சாப்பிடும்போது.
ஆமாம், தேவைன்னா தேங்காயும் முந்திரி பருப்பு இதில் போட்டு அரைச்சி ஊற்றிக்கங்க. இல்லைன்னா இப்படியே பண்ணுங்கள், இதே சூப்பராக தான் இருக்கும்.
ம்.
இந்தா நல்லா வதக்கிட்டோமா?
நல்லா வதங்கிருச்சு. ஓகே, அடுத்து என்ன பண்ண போறோம்?
ஆ வதக்கிட்டோம். கருவேப்பிலை எடு. ஆ கருவேப்பிலை போடு. ஆ கருவேப்பிலை மட்டும், இதெல்லாம் கடைசி போட்டு தக்காளி பழம் எடு.
கருவேப்பிலை மட்டும். ம்.
தக்காளி ரொம்ப போட வேணாம். ஒரு பெரிய தக்காளி நல்லா ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன் பொடியாக.
ம். ம்.
இது போட்டுருவோம்.
நல்லா வதக்கி ஃபைன்.
ஆமாம், ஆ இப்போ வதங்கிருச்சு.
ஓகே. ம்.
குக்கரை திறந்து பாரு. ம் வதங்கிருச்சு. குக்கரை திற, கை ஆவி பெற்றாமல் ஆ வந்து பாரு,
ம். ஆஹா. ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா வந்திருக்கா? ஆ இப்போ அதை தூக்கி இதில் ஊற்று, தூக்கி ஊற்று. அவ்வளோதான்.
வாவ், அந்த வெங்காயமும் இந்த மட்டனும் சேர்ந்து சாப்பிடும்போது அடடட.
ஆ பாருங்க,
ம் சூப்பராக வந்திருக்கு.
சூப்பராக இருக்காப்பா.
ம்
இப்போ நல்லா இது கொஞ்சம் இந்த தண்ணி வற்றணும்.
ம் அந்த எண்ணெய் மிதக்க ம் செமையாக இருக்கும்.
ரசம் ரச சாதம் வச்சு இது கூட்டாக வச்சு சாப்பிட்லாம்.
சாம்பார் சாதம் சூப்பராக இருக்கும்.
வெறும் பருப்பு எல்லாத்துக்குமே இந்த கூட்டு நல்லா சூப்பராக இருக்கும்.
வெறும் பருப்பு. அதே மாதிரி சப்பாத்திக்கு இதை நீங்கள் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் வந்து இதை நீங்கள் கொஞ்சம் இன்னும் கிரேவியாக வச்சிங்கன்னா இட்லிக்கு சூப்பராக இருக்கும், தோசைக்கு செம்மையாக இருக்கும், எல்லாத்துக்குமே செட் ஆயிடுவாங்க.
ஆமாம்,
இவன் தயிர் சாதம் எம்மியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
நல்லா தண்ணி வற்றுது.
ம்
வந்து பாருங்க, இந்தா நல்லா தண்ணி வற்றுதா. உப்பு உரப்பெல்லாம் இப்போ பார்த்துக்கங்க.
ம் ஆமாம்.
பார்த்துட்டு எவ்வளோ உரப்பு வேணுமோ அவ்வளோக்கு பெப்பர் சேர்த்துக்கங்க.
ஓ ஓகே, அப்போ போட ஆரம்பிச்சிடலாமா?
சூப்பராக இருக்கும். ஆமாம், போடலாமா?
ஆ
இந்தா இங்கே பாரு.
ம் இன்னும் கொஞ்சம் கூட போடலாமா, இல்லை இது போதுமா அம்மாச்சி?
ஆ, உரப்பு பார்த்துக்குருவோம்.
ஆ பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
உரப்பு வேணும்னா போட்டுக்கிறோம்.
ம் இங்கே ஊரில் ஃபுல்லாமே மட்டன் கூட்டுக்கறி இப்படி தான் வைப்பாங்க.
இந்தா.
திருவிழானாலும் சரி, விசேஷ வீடுனாலும் சரி, கெடா வெட்டினாலும் சரி, இல்லை பாண்டி கோயிலுக்கு வெட்டுறாங்கனாலும் இங்கே வந்து இதுதான் ஸ்டைல், இதுதான் மெத்தடு. ஆனால் சாப்பிடும் போது செம்மையாக இருக்கும்.
ஆமாம், ஃபைனலாக இந்த குதி புதினாவும் கொத்தமல்லியும் அப்படி போட்டுறணும்.
புதினாவும் கொத்தமல்லியும் ம் மழைச்சாரல் மாதிரி தூவி விட்டு.
வாங்க சார், அப்படி காட்டுங்க. போட்டோமா?
ஆமாம்,
மலைச்சாரல் மாதிரி புதினா மல்லி செடி போட்டுறணும்.
போட்டுட்டு
ஆமாம், இறக்கும்போது நம்ம நெய்,
ம் நெய் எடுத்துட்டு வா.
சுத்தமான பசு நெய், அதில் ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவு
ம் இன்னும் டேஸ்டாக இருக்கும்.
கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன்.
ம் ம் பார்க்கும் போதே அருமையாக இருக்குது, சாப்பிடும் போது இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆ, இறக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இறக்குனீங்கன்னா
ம் செம்மையாக இருக்கும்.
வேறு லெவலில் இருக்கும். கூட்டுக்கறி ரெடி.
எஸ்
எல்லோரும் இதே மாதிரி பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் டேஸ்ட்டு பார்க்குறேன்.
எஸ் டேஸ்ட்டுக்கே பார்த்தீங்களே, நம்ம வீட்டிலலாம் இவ்வளோதான் வச்சு தருவாங்க. டேஸ்ட்டுக்கே வந்து சாப்பிட்ற அளவுக்கு தான்.
உப்பு பார்க்குறோனே அரை கிலோ வெந்துருச்சா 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 வெந்துருச்சான்னு சாப்பிடுவோம்.
அரை கிலோ பிடிச்சிருவோம். ஆமாம்,
என்ன ஒரு நாலு பேர் தான் இருக்கீங்க, எவ்வளோ கறி எடுக்கிறீங்கன்னுவாங்க. ஆ, இப்போ சாப்பிட்டு பாரு,
அப்படியே பாருங்களேன், இந்த எண்ணெய் மிதக்க மிதக்க அந்த மட்டன்னாலே அந்த ஒரு எண்ணெய் சிக்கனாலே நம்ம ஊசுனா அந்த ஃபீல் வேணும்.
சாப்பிட்டு பாருங்க.
சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்கு அம்மாச்சி.
ரச சாதத்துக்கு இதை வச்சு சாப்பிட்ணும்.
ஆமா அம்மாச்சி ரசம் வச்சிருக்காங்க இன்னைக்கு.
சாதத்தில் இதை போட்டு போ சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கா?
ம் சூப்பரா இருக்கு.
பிடிச்சிருக்கா? மாமா வந்தோடனே சாப்பிட வை.
அவர் வந்துட்டாரு. இப்போ நான் மேலே கொண்டு போய் டேஸ்டிங் கொடுக்க போறேன்.
மாமா வந்துட்டானா? என் மாமாவுக்கு டேஸ்ட்டு கொடு.
ஆமா
அவன் இது மாதிரி எத்தனை தடவை சாப்பிட்ருக்கான்.
செம்மையா இருக்கு. ஸோ ஆமா
இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நான் அப்போ அதை சொன்ன மாதிரி தான். இது உங்களுக்கு பிடிச்சா இதே மாதிரி பண்ணுங்கள்.
ஆமா
இல்லை கொஞ்சம் எனக்கு கூட்டாக கிரேவியாக வேணும்னா தேங்காயும் முந்திரி பருப்பு மட்டும் அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி இதில் ஊற்றி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா கூட்டாக வரும்.
ஆ
என்ன வந்தோடனே டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க போல பசங்களுக்கு.
ஆமாம்.
ஸோ எஸ், இருந்தாங்க அம்மாச்சி வந்து மட்டன் கூட்டுக்கறி பண்ணா. நம்ம வந்து இந்த கெடா வெட்டு ஸ்டைலில் பண்ணோம்ல.
அடடா, பார்க்கும்போது சூப்பராக இருக்கே.
இன்னைக்கு நீங்கள் இல்லாமல் நாங்கள் vlog எடுத்திருக்கோம். இப்படி வாங்க, எல்லாம் இப்படி வந்துருங்க, இப்படி வாங்க.
அடடா, அருமை அருமை.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
இந்த அடா வேற லெவலில் இருக்கு.
நல்லா இருக்கா?
உண்மையாகவே இது மாதிரி இருக்கு.
உண்மையாகவே அந்த மாதிரி இருக்கா? நீங்கள் பா பாருங்க, இந்த குசும்பு தான் இருக்கக்கூடாதுன்றது.
இந்த கவிசிங்கடா
இந்தா போ, சாப்பிட்டு போ. எப்படி இருக்கு சொல்லு, டேஸ்ட் பண்ணி சொல்லு.
கே கட்டு கே கட்டு. ஆ
அடுத்த ஆள் யாரு?
அடுத்து மோனிஸ்.
சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்குக்கா.
நல்லா இருக்கா முனேஷ்?
எங்க பிரதீப் எங்க?
பிரதீப்ப காணோமே.
இந்த இருக்கேன்.
சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கா?
ஒன்று ஒன்று டேஸ்ட் பார்த்துக்க, அப்புறம் இது பண்ணிக்கலாம். வாடா லிங்கேஷ் வாங்க.
லிங்கேஷ் வெற்றி வாங்க. நல்லா இருக்கா? ம் வெற்றி
வெற்றி எங்க? உண்மையாக நல்லா இருக்குப்பா, செம்மையாக இருக்கு.
செம்மையா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கா?
நல்ல டிஷ்ஷாக இருக்கே.
அதாவது இது வந்து இன்னும் ஒயிட் ரைஸ்லாம் சாப்பிட்டோம்னா செம்மையா இருக்கு. நைட் வந்து சுடு சோறு வந்து அம்மாச்சி வச்சிருக்காங்க உங்களுக்கு.
இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ், சப்பாத்தி
ஆமாம், ரச சாதம்.
எது வேணால் சாப்பிட்லாம்.
ஸோ எஸ்,
கண்டிப்பாக மக்களே, உங்களுக்கு கண்டிப்பாக அந்த டிஷ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ungalpandiyammaக்கு. பெல் பட்டன் தந்தால் தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.
பாய்.